பண்ணுங்கன்னு. எனக்கு என்ன கண்டென்ட் எடுக்க போனீங்க? இப்பதான் உன் கமெண்ட் பார்த்தேன். அப்படிலாம் இல்லடா தம்பி, பாப்பாக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தா சூப்பரா கத்துப்பா, அதான் சொன்னேன் என்னைய. சரிண்ணா சரிண்ணா, சொல்லி கொடுக்குறேண்ணா. I am நர்மு பாப்பா வெறியன். அப்படி என்ன நீங்க கண்டென்ட் எடுத்தீங்க சொல்லுங்க பாப்போம். சும்மா காமெடிக்கு சொன்னேன் ப்ரோ. சரி லைவ் முடிச்சுக்கலாமா? டைம் ஆயிடுச்சு.
மலை முஷ்டா அடிக்காதீங்கம்மா. கையில பண்ண வேணான்றதா?
சொல்லி கொடுத்தா கேட்டுப்பியா? சரிங்கண்ணா. புதுசா ஒரு ஷார்ட்ஸ் போடுங்கம்மா நர்மு பாப்பா, அது இன்ட்ரெஸ்டா இருக்கும். நான் உங்களுக்கு இன்ஸ்டால அனுப்புறேன். அனுப்புங்க. அது என்ன சின் அதுக்குள்ளையா? ஃபிஃப்டி எயிட் நான் தான். Thank you Prasad Anna. Aadhav Sharma hi. Like பண்ணாதவங்க லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபார்ட்டி லைக்ஸ்லாம் போங்க சிவா. மறுபடியும் செவன் தேர்ட்டிக்கு வரணும், வேலை இருக்கு. இப்போ நிறைய வேலை இருக்கு எனக்கு. விளக்கேற்றணும், கடைக்கு போய் பூ வாங்கிட்டு வரணும், பூ வாங்கி போட்டு விளக்கேற்றணும். அஞ்சாவது லைக் போட்டேன்.
நம்ம ரிங் லைட் வாங்கியிருக்கோம்னு.
அனுப்பமா நைஸ். அம்முன்னு இருக்கு நீ கொஞ்ச நேரம். சரிடா அரவிந்த்.
நம்ம கல்யாணம்
என்ன பூ நர்மதா?
வாங்க,
சாமந்தி தான் சாமிக்கு.
வாங்க. கல்யாணம் வந்து போயிட்டா, முத்து வந்து போயிட்டா, ஜீரக வந்து போயிட்டா, மிஸ்டு வந்து போயிட்டா, மிஸ்டி வந்து போயிட்டா.
ரோஷன் பாபு ஹாய். சாமந்தி இல்லைன்னா பன்னீர் ரோஸ், ரெண்டுல ஏதாவது ஒன்று. தாம்பரம் போனால் ரொம்ப கம்மியா.
இன்னும் மிஸ்டு வரல, மிஸ்டு வரல, ஆடு கல்யாணம் மிஸ்டு வரல, மிஸ்டு வரல.
ஆ அவ்வளோ தூரம்லாம் இல்லை, நான் இங்கேயே தான் வாங்கிப்பேன்.
எல்லாருக்கும் சேர்த்து அவங்க புஸ்துவும் வரல, புஸ்துவும் வரல, புஸ்துவும் சேர்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்.
அவ்வளோ தூரம் எங்கே போகிறது, டைம் ஆகிடும். இங்கேயே தான். ஏன் டல்லா இருக்க? நீ சிரிச்சா அவ்வளோ கியூட்டா இருப்ப.
யாரும்
சரிடா சரிடா.
பிஸ்து வாங்க, பிஸ்து பிஸ்து
கோயம்பேடு. ஆ இங்க இருந்து பூ வாங்க கோயம்பேடு மார்க்கெட் வரான். இருங்க.
பிஸ்து வாங்க, பிஸ்து வரமா வரமா.
நீங்களே வாங்கி கட்டுவீங்களா? இல்ல இல்ல, அப்படியே அப்படியே லைனா ஒண்ணு ஒண்ணா அந்த போட்டோ மேல ஒண்ணு ஒண்ணு லைனா வச்சிருவேன். அப்பாக்கு போட்டா மட்டும் ஃபுல்லா கட்டி அப்படியே போட்டுருவேன் போட்டோல. சாமிக்கு லைனா ஒண்ணு ஒண்ணு வச்சு விட்டுருவேன்.
கட்டி போட முடியாது, இடம் இருக்காது, பத்தாது, இடிக்கும். ஒன்று ஒன்றா வச்சா அழகா இருக்கும். ஒரு அழகான பூவே பூ வாங்க போல. ஐயோ சிவா. ஐயப்பன் ஹாய். ஓகே நர்மதா, அந்த ஏரியால எங்க பூ கிடைக்கும்? கிடைக்குதேனா பூ நிறைய இருக்கே. நானும் சாயங்காலம் சாமி கும்பிடணும். Two heart matrimony. சின்னினா என்ன நர்மதா? சின்னியா? தெரியலையே, யார் சொன்னது? உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கே. ம். சரி ஓகே, எல்லாருக்கும் பாய். ஈவினிங் செவன் தேர்ட்டி லைவ்க்கு வந்துருங்க. அனுப்பமா சொன்னாங்களா? தெரியலையே சின்னினா என்னன்ட்டு.
பாலாஜி பாலாஜி தாத்தா பாலாஜி பாலாஜி தாத்தா பாலாஜி.
ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டா? அது எங்கடா இருக்கு?
இப்போ பாப்பா என்ன போய் பாருங்க.
ஓகே பாய். யாருப்பா அது குரோம்பேட்டில் பானிபூரி பிஸ்னஸ் பண்ணுறது? நீங்கள் வேற bro. Hi sweetie. Little Krishna at Krishna.
Divya Divya பாருங்க.
யார் அது?
ம்
சரி பாய்.
எல்லாருக்கும் செவன் தேர்ட்டிக்கு
செவன் தேர்ட்டி லைவ்க்கு எல்லாரும் வந்துடுங்க. ஓகே. திண்டுக்கல் திண்டுக்கல் வர சொல்கிறான் என்ன, அவ்வளோ தூரம் வர சொல்கிறான். ஒட்டன்சத்திரம் வர சொல்கிறான். ஒட்டன் சத்திரம். அனுப்பமா எனக்கும் நர்மதாக்கும் டவுட்டாக கிளியர் பண்ணுங்க. சின்னினா என்ன? அவங்க இல் இல்லை போயிட்டு இருப்பாங்க அவங்க.